Adi Yogi என்பவரும் குருவும் ஒன்றுதான். மாதா, பிதா, குரு தெய்வம். ஒருவருக்கு தாயும் தந்தையும் இயற்கையாக கிடைத்து விடுகிறது. தாய் தந்தை பெற்ற நாம் ஒரு குருவை அடைந்து உபதேசம் தீட்சை பெற்று தவம் செய்தே இறைவனை அடைய வேண்டும். இதுவே இறை விதி. குருவின் முக்கியத்துவத்தை உணர்த்தவே அவதாரங்களான ஸ்ரீராமரும் கிருஷ்ணரும் குருவை தேடி சென்று நல்ல சீடர்களாக இருந்தார்கள். இயேசுநாதர் யோவானிடம் ஞானஸ்தானம் பெற்றார். அருணகிரிநாதருக்கும் முருகப்பெருமானே குருவாக வந்தார். வள்ளலார், மாணிக்கவாசகர் போன்ற பிறவி ஞானிகளுக்கு இறைவனே குருவாக வந்தார். குருவின் முக்கியத்துவத்தை உணர்ந்த சிவபெருமானே ஆதி குரு தட்சிணாமூர்த்தியாய் பல முனிவர்களுக்கு அருளினார். இங்கு நன்றாக கவனியுங்கள், யாருக்கும் இறைவன் நேரடியாக அருளவில்லை. முதலில் தானே குருவாகி தன்னை அடைய வழிகாட்டினான். நம் அனைவருக்கும் இது பொருந்தும். நாம் பிறந்ததிலிருந்து இன்று வரை நமது சுற்றம், தாய் தந்தையர், நண்பர்கள், ஆசிரியர்கள் மற்றும் இயற்கை நமக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துள்ளது. இவைகளையெல்லாம் நமக்கு உலகியல் விஷயங்களை மட்டும்தான் கற்றுக் கொடுத்துள்ளது. இவைகளெல்லாம் ஆண்டவனிடம் நம்மை அழைத்து செல்லாது. யார் ஒருவன் நம்மை இறைவனிடம் கொண்டு சேர்க்கிறாரோ அவரே ஒருவருக்கு குரு ஆவார். நம் உடலில் உள்ள சத்தியத்தை உயிர் இறை அம்சம் பற்றி ஸ்ருதி, யுக்தி மற்றும் வாக்கியத்தால் புரிய வைத்து அந்த இறைவன் துலங்கும் இடத்தை கூறுகிறாரோ அவரேயே சத்குரு. இந்த சத்தியத்தை உணர நம் கண்களுக்கு உணர்வு கொடுத்து தவம் செய்ய வழிகாட்டுபவரே ஞான சத்குரு. ஆதிகுரு தனிப்பட்ட மதத்தையோ இனத்தையோ சார்ந்தவர் அல்ல. நமக்கு நல்வழிகாட்டும் தாய் தந்தையரை வணங்குவதும் ஆதிகுருவை வணங்குவதும் ஒன்றுதான். ஆதிகுருவை மதத்தின் பெயரைச் சொல்லி பிரிக்க வேண்டாம். ஆதிகுருவை வணங்கி நல்வழி செல்லுவோம். நன்றி, வணக்கம்.